பார்த்தீங்கன்னா அயலின பட்டுக்கூடு அங்காடி. ஏன்னா இப்போ நம்ம ஊரில் பா பார்க்குறதெல்லாம் ரீலிங்க்கு போகுது இல்லையா? கூடு சேலத்தில் இருக்குது, தருமபுரியில் இருக்குது, தென்காசி எல்லா இடத்துலையும் இருக்கிறது நீங்கள் ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த கக்கூனு. ஆனால் இது வந்து விதைக்கூடு. விதைக்கூடுனா ஒன்றும் இல்லை, வளர்ப்பு முறை எல்லாமே ஒரே தான்.
ஐயா உட்காருங்க.
இருபத்தி மூணு நாள் அதுவும் கட்டும்.
இல்லை இல்லை.
சரி, ஆனால் வந்து விதை கூட கவனமாக வளர்க்கணும். அந்த எஃப்சி ஒன் எஃப்சி டூன்றது தான் இப்போ இருக்குது. அது ரெண்டையும் சேர்த்து வரது தான் டபுள் கக்கூன், டபுள் ஹைப்ரிட் டிஹெச்னு சொல்கிறது. அதுதான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அந்த விதை கொடுக்கணும், உங்களுக்கு முட்டை கொடுக்கணும்னா இப்போ ஒரு விதைக்கூடு அவங்க உற்பத்தி பண்ணணும். ஸோ எவ்வளோ முட்டை தேவை, எவ்வளோ விதை வாங்கணும் அப்படின்றத இவங்க கணக்கு பண்ணி ஸோ விவசாயிகிட்ட சொல்லிடுவாங்க. அப்பப்போ முட்டை அந்த இதுக்கு தகுந்தாலும் வாங்கிடுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ்ஸு விதைக்கூடு மார்க்கெட்டில் சார் தான் ஆஃபீஸர் என்ன ப்ராசஸ் நடக்குது, எப்படி கொண்டு வரணும் அப்படின்ற ப்ரொசீஜரை சார் மிஸ்டர் சங்கர் சொல்லுவாங்க, கேளுங்க. ம்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
வணக்கம் சார்.
எல்லாருமே வந்து புழு வளர்க்குறவங்க தான்.
ஆமாம்.
இதில் யாரும் புழு வளர்க்குறவங்க இல்லை, புதுசாக நட போகிறவங்க இல்லை.
புதுசாக நட போகிறேன்.
புதுசாக நீங்கள் நட போகிறீங்க. வெரி குட், வெரி குட், நல்ல இது. இப்போ எவ்வளோ எவ்வளோ வருஷமாக நீங்கள் வளர்த்துட்ருக்கீங்க புழு?
இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம், ஒன் இயர் ஆயிருக்கு.
ஒன் இயர் ஆனதுங்கிறாங்க. ஒன் இயர் ஆனது.
ஒன் இயர் ஆயிருக்கு. அப்போ ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் எடுத்திருப்பீங்க. எப்படி இருக்கு எப்படி இருக்கு வேற யாருங்கெல்லாம் எவ்வளோ கிலோ பர்சன்டேஜ் என்ன இது வந்தது? இப்போ அதில் ஏதாவது உங்களுக்கு எதனா சந்தேகம் இருக்கா?
அதில் இப்போ இங்கே வந்த பின்னாடி கிளாஸ் போன பின்னாடி ஓரளவுக்கு தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது.
கிளியர் ஆயிடுச்சு. ஓகே. அப்போ ட்ரைனிங் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு.
யூஸ்ஃபுல்லாக இருக்குது, hundred percent யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
Right, okay, right, okay. இப்போ இப்போ நீங்கள் இப்போ புழு வளர்க்குறீங்க, முட்டை வாங்குறீங்க, சாக்கி சென்டர்லேருந்து புழுவை வாங்கிறீங்க. முட்டை எங்கேருந்து வருதுன்றது அது தெரியாது. சாக்கி சென்டர்லேருந்து நேரடியாக நீங்கள் சாக்கி எடுத்து புழு வளர்க்க வளர்க்குறீங்க. அதுக்கடுத்து பதினஞ்சு நாளில் வந்து ஸ்பின்னிங் வந்துடுது. கூடு முடிச்ச உடனே எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டுக்கு போடுறோம். Right, okay. இப்போ அந்த இப்போ சாக்கி புழு நீங்கள் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதனோட முட்டை, அந்த முட்டை தயார் பண்ணுறதுக்கு கூடு அதுக்கு வேணும் இல்லை, விதை கூடு வேணும் இல்லையா? நீங்கள் வாங்குறது விதை விதை முட்டை, விதை முட்டையிலேருந்து விதை கூடு, விதை கூடுலேருந்து இப்போ நீங்கள் வந்து ரீலிங்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான அந்த புழு வந்து உங்களுக்கு சி சிஆர்சிலேருந்து கொடுப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயே இந்த ஒரு மார்க்கெட்டு தான் விதை கூடுக்கான மார்க்கெட்டு. தமிழ்நாட்டு த்ரூ அவுட்டு தமிழ்நாட்டுக்கே வேற எங்கும் விதை கூடு மார்க்கெட்டு கிடையாது. மற்றதெல்லாம் வந்து கமர்ஷியல் மார்க்கெட். கமர்ஷியல்னா இப்போ நீங்கள் வளர்க்குற கூடு வந்து அங்கே ஏலத்தில் வந்து எடுத்து இப்போ ரீலிங் பண்ணி அவங்க ட்விஸ்டிங்கு, அப்புறம் வீவிங்கு, அப்புறம் டையிங்கு, அப்புறம் வந்து சொசைட்டிங்கில் போயிட்டு அப்படியே சேரியாக மாறிடும். கரெக்டுங்களா? இப்போ இப்போ இந்த விதை கூடுக்கு மார்க்கெட்டு நம்ம தமிழ்நாட்டில் இது ஒன்று தான் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற முட்டை தயார் பண்ணுற கிரனேஜ் வந்து பத்து கிரனேஜ் இருக்குது. பத்து கிரனேஜ் இருக்குது தமிழ்நாட்டில். அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒசூர், கிருஷ்ணகிரி, வாணியம்பாடி, தருமபுரி, பெண்ணாகரம், ஈரோடு, கோயம்புத்தூர், தாளவாடி, தென்காசி, திருச்சி. மொத்தம் வந்து பத்து கிரனேஜ் இருக்குது. பத்து கிரனேஜுக்கும் இங்கே இருந்து தான் நம்ம வந்து கூடு சப்ளை பண்ணுறோம். சுரேஷ், எதுவும் சாம்பிள் இருக்காப்பா?
வந்து ஒசூர் பகுதியில் வச்சுருக்கோம், ஏன் மற்ற இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இங்கே நிலவும் சீதோஷ்ண நிலை வந்து நமக்கு சாதகமாக இருக்குது.
கிளைமேட் ஆனால் கொஞ்சம்.
அந்த மாதிரி இந்த மாதிரி சீதோஷ்ண நிலையில் அந்த புழுக்களை வளர்த்து கூடு கட்டும் தருவாயில் நமக்கு வந்து வீரியம் வந்து முட்டை கூடு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப அதிகமான வெப்பநிலையில் கூடுகள் அந்த மு முட்டை அந்த புழு வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா சில வீரியங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நல்ல சீதோஷ்ண நிலையில் நம்ம வந்து புழுக்களை வந்து வளர்க்கணும்னு சொல்லி தான் நாம் இந்த பகுதியை வந்து தேர்ந்தெடுத்தோம். அதாவது இதுக்கு முன்னாடியும் சரி, கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுல டிபார்ட்மெண்ட்டு எண்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கிறாங்க. அப்போவே வந்து வந்து ஓசூர் தேன்கனிக்கோட்டை தான் வந்து விதை பகுதியாக வந்து அறிவிக்கிறாங்க. அந்த ஏன் வந்து ஓசூரும் தேன்கனிக்கோட்டை விதை பகுதியாக அறிவிக்கிறாங்கன்னா அந்த சீதோஷ்ண நிலை. இந்த மாதிரி சீதோஷ்ண நிலையில விதை கூடுகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ணும்போது நல்லா விகர் நல்லா இருக்கும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகும்போது அங்கே வந்து நல்லா வீரியம் நல்லா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியாக நல்லா இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாம் வந்து அங்கே வளர்க்குறோம். இப்போ இந்த சார் கூட கேட்டார், நாங்கள் வந்து ஏன் வந்து சி விதை ஃபார்மராக மாறக்கூடாது, நாங்கள் ஆசைப்பட்டால் வளர்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி தான் ஒரு கேள்வி கேட்டார். நீங்களாம் கூட வளர்க்கலாம், வளர்க்க முடியாதுன்றது ஒன்றும் கிடையாது. என்னன்னா இந்த தட்பவெப்ப நிலையை நாங்கள் வந்து கொண்டு வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு கூடு வருது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த கூடை எடுத்து முதல்ல வந்து டெஸ்டிங் போகணும். அந்த நோய் இல்லாத கூடாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து டெஸ்டிங் பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த கூடில் வந்து எடுத்து ஒரு இருபது கூடு எடுத்து வெயிட் போட்டு அது சிங்கிள் கக்குன் வெயிட் எவ்வளோ இருக்குது, சிங்கிள் செல் வெயிட்டு, அந்த கக்குன்னு உள்ளே இருக்கிற அந்த பீப்பா எடுத்துட்டு செல் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து இங்கே ஒரு கமிட்டி இருக்குது. கமிட்டினா இப்போ விவசாயி கூடு கொண்டு வர்ற அவர் ஒருத்தர், அப்புறம் வந்து முட்டை கூடு எடுத்துகிட்டு போகிற கிரனேஜுக்காரங்க அவர் ஒருத்தர், நாங்கள் இருக்கோம். ஏடி ஆஃபீஸு டிடி ஆஃபீஸில் ரெண்டு டிஏ அவங்க வருவாங்க. மொத்தம் அஞ்சு பேர் கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி முன்னிலையில் அந்த கூடுலேருந்து ஒரு பத்து இடத்துல இருபது இடத்துல சாம்பிள் எடுத்து ஒரு அரை கிலோ எடுத்து அந்த அரை கிலோ கூடை வந்து கட் பண்ணி அந்த கூடு வந்து எத்தனை வந்து நல்ல தரமான உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீப்பா தான் நம்மளுக்கு கணக்கு கூடு கிடைக்கும் எங்களுக்கு. சும்மா அந்த கூடாவது கொண்டு வா அப்படின்னு நாலு நாள் கூடு நல்ல கூடு. இல்லை பிளாச்சரின்னு ஒரு நோய் இருக்குது, கிராசரி நோய் இருக்குது, மஸ்காடின் இருக்குது. இப்போ இந்த சீசனில் வின்டர் சீசனில் நமக்கு வந்து மஸ்காடின் வந்து நமக்கு வந்து சிவியராக வரும். இந்த மஸ்காடின் இருக்கிறது எத்தனை இருக்குது, அதுக்கெல்லாம் பர்சன்டேஜ் இருக்குது எங்களுக்கு. ஆனாலும் நீ என்ன பர்சன்டேஜ் இருந்தாலும் இப்போ நூறு கூடு கட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மினிமம் எண்பது வந்து நல்ல கூடாக இருக்கணும்.
இருக்கும்.
அப்போ எண்பதுக்கு கீழே வந்து எழுபத்தி ஒம்பது வந்துச்சு, எழுபத்தி எட்டு வந்ததுன்னா கூட நாங்கள் அந்த கூடை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம். முதல் பாயிண்ட். அதே மாதிரி ஒரு கிலோ நூறு முட்டைக்கு வந்து குறைந்தபட்சம் ஐம்பது கிலோ விளையும். ஐம்பது கிலோவுக்கு குறைவாக இருந்தாலும் அந்த கூடு வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம்.
நூறு முட்டை வச்சா ஐம்பது கிலோவுக்கு மேலே வரணும்.
குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஐம்பது கிலோ வந்து வரணும். அப்போ குறைஞ்சபட்சம் ஐம்பது கிலோ வந்து வரணும். அந்த புழு அந்த பிபிஎஸ் அந்த இது நாங்கள் அந்த கட் பண்ணி பார்க்கும்போது நூறுக்கு வந்து எண்பது கிலோ எண்பது பர்சன்ட்டுக்கு குறையாம இருக்கணும், நோய் இல்லாத கூடாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு கிலோவுக்கு ஐநூற்றம்பதுலேருந்து அறநூற்றி ஐம்பது கூடு இருக்கணும்.
ஒரு கிலோ.
நீங்கள் ஐநூற்றம்பதுக்கு குறைவானாலும் சீடுக்கு ஃபிட் இல்லை, அறநூற்றம்பதுக்கு மேலே போனாலும் சீடுக்கு ஃபிட் இல்லை.
ஆ.
நாலு காரணங்களால் அந்த நாலு காரணங்கள் ரொம்ப முக்கியமான காரணங்கள். அது அத்தனை இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து எடுத்துக்குவோம், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவோம்.
வீடு
அது வந்து ரீலிங் மார்க்கெட். இப்போ இந்த கண்டிஷனுக்குள்ள இரு அப்போ அப்போ விவசாயி அதுக்காக தான் நாங்கள் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ரேட்டு கொடுக்குறோம்.
யார் வர முடியும்?
நாங்கள் மினிமம் ஆயிரத்தி எண்பது ஒரு கிலோவுக்கு, அதிகபட்சம் ஆயிரத்தி முந்நூறு நாங்கள் கொடுக்குறோம். இத்தனை கண்டிஷனுக்கு உட்பட்டு புழு வளர்த்தாதான். அப்போ என்ன பண்ணணும்னா நமக்கு வந்து நல்ல சாயல் வந்து ரெட் சாயலாக இருக்கணும், பி ஒன் மல்பெரியாக இருக்கணும், நல்ல தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கணும், குப்பை எரு வருஷத்துக்கு வந்து மூணு டைம் நாலு டைம் வந்து நிறைய அப்ளை பண்ணணும். ஒவ்வொரு பேட்சுக்கும் நாம் வந்து இந்த இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட்லாம் பற்றி நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த பயிர் காலத்தில். எல்லாரும் கட்டாயமாக அதை ஃபோட்டோ எடுத்துங்க. நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பேட்ச் வந்து நல்லா சக்ஸஸ் ஆகும். இத்தனை இதுவும் நாம் வந்து இன்புட்ஸு எல்லாமே வந்து கரெக்டாக போட்டு சரியான நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே வந்து இலையை வந்து உற்பத்தி பண்ணி நாம் முட்டையை வந்து ப்ரஷ் பண்ணி அதே மாதிரி சாக்கி சென்டருக்கு கொடுக்கக்கூடாது.
இது இது நேரடியாக தான் போகும்.
இது இண்டிவிஜுவலாக தான் வளர்க்கணும். தனியாக வந்து சாக்கி ரூம் இருக்கணும். நாங்கள் எங்களோட நேரடி பார்வை கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கு.
Weekly two times three times கூட நாங்கள் போய் பார்ப்போம். சில நேரங்களில் ஏதோ ஒரு பாய்சன்னு இந்த மாதிரி பிரச்சனைனால கூட போகலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போ நாங்கள் போய் பார்த்து அங்கேயே ரிஜெக்ட் பண்ணிடுவோம். இது ஆகாதுங்க, சீடு ஆகாதுன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவோம். அப்போ வந்து அவங்க ரீலிங் கொண்டு போயிடணும், நம்ம கமர்ஷியல் மார்க்கெட் கொண்டு போயிடணும். இந்த ரேட்டு கிடைக்காது. அங்கே போச்சுன்னா இப்போ மாமலாக நாம் வந்து இப்போ ரீலிங் கொடுக்குறத விட நூறுரூபா குறைச்சி தான் கொடுக்கணும்.
இந்த மாமூல் ரேட்டு தான் கொடுக்கும்.
ம்.
ஏன்னா சரியான வந்து சில்க்கு வந்து அந்த ரியாபிலிட்டி வராது, சில்க் வந்து கரெக்டாக வராது.
அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வருது.
வித்தியாசம்.
ஓ, அதை விட குறைஞ்சி தான் போகும் இங்கே ரிஜெக்ட் பண்ண.
நூறுரூவா குறைச்சி தான் போகும்.
நூறுரூபா குறைச்சி தான் போகும்.
எங்கள்.
இத்தனை பிரச்சனைகள் இருக்குது. இதையும் மீறி தான் நாம் வந்து விவசாயிகளை தேர்வு பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி ஆலோசனைகள்லாம் கொடுத்து நாங்கள் கூடு அறிவிச்சிருக்கோம். நமக்கு இப்போ இங்கே இருந்து இப்போ தமிழ்நாட்டில் இப்போ பத்து கிரனேஜ் இருக்குன்னா பத்து கிரனேஜுக்குமே நம்ம.